இதுல ஒண்ணு கவனிக்கணும், வெறும் மிலிட்ரி ஸ்ட்ரென்த் மட்டுமே வச்சிருந்து எக்கனாமிக் ஸ்ட்ரென்த் இல்லை அப்படின்னு சொன்னா அந்த நாட்டுக்கு உலக அளவுல மரியாதையும் இம்பார்ட்டன்ஸும் ரொம்பவே குறைந்துவிடும். சோவியத் ரஷ்யா எடுத்துக்கங்க, மிலிட்ரி ஸ்ட்ரென்த்ல பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு நிகரான சூப்பர் பவர், ரெண்டு சூப்பர் பவர் அப்படின்னு இருந்தது. ஆனா பொருளாதாரம் அங்க ஒண்ணுமே இல்லாம போச்சு. ரொம்ப நாள் அப்படியே பூசி மறைச்சிட்டு இருந்தாங்க. ஒரு காலகட்டத்துல அது முடியாத நிலைமைக்கு போன பிறகு அதுக்கப்புறம் யுஎஸ்எஸ்ஆர் அப்படின்னது சிதறுண்டு பல சின்ன நாடுகள்லாம் அந்த சோவியத்தை விட்டு பிரிந்து போய்விட்டார்கள். பல வருடங்கள் அந்த ரஷ்யன் ஃபெடரேஷன் அவங்களுடைய நிலைமை ரொம்பவே மோசமாக இருந்தது. யாரும் மதிக்க மாட்டாங்க. என்னதான் எங்க கிட்ட அணுகுண்டு இருக்கு, இவ்வளோ வந்து விமானம் இருக்கிறது, போர்க்கப்பல் இருக்கு அப்படின்னு சொன்னாலுமே ரஷ்யாவுடைய பவர் அப்படின்றது மங்கி விட்டது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உலகத்துல ஒரே ஒரு சூப்பர் பவர் தான் அமெரிக்கா மட்டும்தான், யூனிபோலார் வேர்ல்டு அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. ஆனால் எல்சின்லாம் போயிட்டு புத்தின் எரா ஆரம்பிச்ச பிறகு அவர் வந்து பொருளாதாரத்துல கவனம் செலுத்த ஆரம்பிச்சார். சைட் பை சைடு மிலிட்ரி ஸ்ட்ரென்த்தையும் இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருந்தாருங்க. ஆனால் பொருளாதாரம் முக்கியம் அப்படின்றதுதான் அவருடைய ஒரே ஒரு எய்மா இருந்தது. அதனால தான் இன்றைக்கு ரஷ்யா வந்து உக்ரைனை எதிர்த்து தாக்குதல் நடத்துகின்றது அப்படின்னும் போது, இதே புத்தினுக்கு முந்தைய ரஷ்யாவா இருந்தா இந்த மாதிரி எல்லாம் அவங்களால பண்ணியிருக்க முடியாது. இப்ப புத்தின் காலத்து ரஷ்யா அப்படின்றது எக்கானமிலையும் வந்து வளர்ந்து கொண்டு வருகின்றது. அதனால தான் வந்து அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் இல்ல நேட்டோவால ரஷ்யாவை எதிர்த்து பிரெசிபிடேட் ஆக்ஷன் எதுவும் எடுக்க முடியல. சோ இது வந்து மோடி அவர்கள் சரியா புரிந்து வைத்துக் கொண்டிருக்கின்றார். அடுத்தது டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப அழகா ஒண்ணு சொல்லுவாங்க, அது எக்ஸசைஸ் பண்றோம் அப்பன்னா உடம்பு முழுக்க வந்து பலம் பெற வேண்டும், உடம்பு முழுக்க வளர வேண்டும். இல்ல ஒரு கட்டை விரல் மட்டும் இல்ல வந்து ரெண்டு விரல் மட்டும் பெருசா வளர்ந்து விட்டது அப்படின்னா அது வளர்ச்சி இல்லை, வீக்கம். புரியுதுங்களா? அந்த மாதிரி டெவலப்மெண்ட் அப்படின்னும் போது நாடு முழுக்க எல்லா மாநிலங்களிலும் சீரான வளர்ச்சி இருக்க வேண்டும் அப்படின்றத அவர் முக்கிய நோக்கமா வச்சிருக்காரு. சோ அதனுடைய ஒரு பார்ட்டா தான் வந்து அவர் தமிழகத்துக்கு மட்டும் இல்லைங்க, பல மாநிலங்கள்ல வளர்ச்சி திட்டங்களாகட்டும் இல்ல புதிய மருத்துவக் கல்லூரிகளாகட்டும் இந்த மாதிரி நிறைய கொண்டு வந்துட்டு இருக்காரு. சோ அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல தான் நான் பாக்குறேன். பாலிடிக்ஸ் அப்படின்னு சுலபமா சொல்லிடலாம், ஆனா அதுக்கு பின்னாடி அந்த எக்கானமி அப்படின்றது பல பேர் ஏத்துக்காட்டாலும் நான் வந்து அதை தான் காரணமா பாக்குறேன் விஜய்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து குறிப்பிட்டு பேசியிருக்கிறார், இந்தியா குறித்தான உலகின் பார்வை வந்து தற்போது மாறியிருப்பதாக பேசியிருக்கிறார். உலகின் பார்வையில் இந்தியா முன்பு எப்படி இருந்தது, தற்போது எப்படி மாறி இருக்கிறது, உங்களோட பார்வை என்ன?
இதுக்கு வந்து முந்தின கேள்விகளுக்கான பதிலையும் கொஞ்சம் சேர்த்து பார்க்கணும். ரஷ்யாவுடைய உதாரணத்தை நம்ம சொல்லி இருந்தோம்.
இப்போ இந்தியா மீதான உலக நாடுகளின் பார்வை இது மாறி இருக்கின்றதா அப்படின்னா நிச்சயமாக மாறி இருக்கின்றது. ஓ இந்த உக்ரைன் விஷயத்தை எடுத்துக்காங்க. இதுல வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் ஸ்டாண்ட் எடுத்தோம் நம்ம. அமெரிக்கா அண்ட் ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து இந்த தடவை நான் அழுத்தம்னு சொல்ல மாட்டேன், அவங்க வந்து இந்தியா ரஷ்யாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் அப்படின்னு விரும்பினார்கள். ப்ரெஷர் கிடையாது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா அப்படின்னா அங்கேருந்து யாராவது ஒரு செக்ரட்டரி ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பார், அந்த மாதிரி தான் நடந்திருக்கும். ஆனா இப்ப அது கிடையாது. ஏராளமான உலக தலைவர்கள் இங்க வந்துட்டு போனாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் நம்ம எந்த ஒரு சார்பு நிலையும் எடுக்காமல் நமது நாட்டுக்கு என்ன முக்கியம், நமக்கு என்ன அவசியம், அதை பார்த்து நம்ம ஒரு முடிவெடுத்தோம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு சில நாடுகள் அவங்க வந்து ஆரம்பத்துல ரஷ்யா ஆதரவு நிலைப்பாடு அப்படின்னு எடுத்திருந்தாலும் கடைசியில வேற வழி இல்லாம இந்த அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள் பிரஷருக்கு ஈல்ட் ஆகி ஸ்டாண்டை மாத்திக்க வேண்டிய அவசியம் வந்திருக்குன்றதையும் நம்ம பாக்குறோம். ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டாண்ட்ல நம்ம உறுதியாக இருக்கின்றோம். ரஷ்யாவோடையும் டீல் பண்ணிட்டு இருக்கோம். அதே சமயத்துல அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள் கூடயும் ரொம்பவே நட்புறவுடன் இருக்கின்றோம். எல்லாரும் வந்து இப்போ இந்தியாவுடன் நட்பு வேண்டும், இந்தியாவுடன் எக்கனாமிக் ரிலேஷன்ஸ் வேண்டும் அப்படின்னு வராங்க. ரைட்டு, நீங்க ரஷ்யாவோட டீல் பண்ணீங்களா, பண்ணிட்டு போங்க, அதை பத்தி எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்ல போனா ஐரோப்பிய நாடுகளுக்கான அந்த ஆயில் அண்ட் ஆயில் ப்ராடக்ட்ஸ் ஏற்றுமதி நாமளே வந்து கிட்டத்தட்ட எண்பது சதவீதத்துக்கு மேல நமக்கு தேவையான பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நாம வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் ஆயில் அண்ட் ஆயில் ப்ராடக்ட்ஸ். காரணம், ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம சீப்பா இம்போர்ட் பண்றோம். சீப்பானா ரொம்ப சீப்பா கிடையாதுங்க, வேர்ல்டு மார்க்கெட்ல என்ன இருக்கோ அதை விட கொஞ்சம் குறைச்சி, ஏன்னா நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி நேஷன் அப்படின்றதுக்காக ரஷ்யா நமக்கு கொடுக்குறாங்க. அந்த க்ரூட் ஆயில ரிஃபைன் பண்ணி பெட்ரோல், டீசல் அண்ட் அதர் ப்ராடக்ட்ஸா நம்ம வந்து யூரோப்பியன் நேஷன்ஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு ரொம்பவே கன்வீனியன்டா இருக்கு. ஏன்னா அவங்க பாட்டுக்கு என்ன பண்ணிட்டாங்க, ஆயில் கேஸ் ரஷ்யாவில இருந்து வாங்கக்கூடாது அப்படின்னு தடை போட்டாங்க. அப்ப எங்க போவாங்க அவங்க ஆயிலுக்கு? டோட்டலா நீங்க ரஷ்யன் மார்க்கெட்டை யூரோப்பியன் நேஷன்ஸ் ஒதுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி இருந்தா இந்த அரபு நாடுகளிலிருந்து அவங்க வாங்கக்கூடிய crude oil or petroleum products இதோட விலை கண்ணாபின்னான்னு ஏறி இருக்கும். இந்தியா வந்து ஒரு வயா மீடியாவா இருந்து அப்படி ரஷ்யால இருந்து வாங்கி இந்தாங்க நாங்க சுத்திகரிப்பு பண்ணி தரோம் அப்படின்னு சொன்னதுனால தான் ஆயிலுடைய விலை தறிகெட்டு ஓடாமல் இருக்கின்றது. இதனாலையும் இந்த ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட ரிலேஷன்ஸை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த சைனா பிளஸ் ஒன் பாலிசி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா இதுக்கு முன்னாடி அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள்லாம் பெரும்பாலும் அவங்களுடைய மேனுஃபேக்சரிங் பேஸை வந்து கரெக்ட் இந்த சீப் லேபர், எக்கனாமிக்கலா இருக்கு அப்படின்றதுக்காக சைனாக்கு ஷிஃப்ட் பண்ணாங்க. கொரோனாக்கு அப்புறமே பாத்தீங்கன்னா ஆஹா எல்லா மேனுஃபேக்சரிங்கையும் வந்து சைனா அப்படின்ற ஒரே நாட்டுல கொண்டு போய் வச்சீங்கன்னா இதுதான் சிக்கல், டைவர்சிஃபை பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போதுதான் இந்தியா அவர்கள் பார்வையில் வருகின்றது. இப்போ இந்த ஆயில் டிப்ளமசி இதெல்லாம் சேர்ந்து ரைட்டு நம்ம சைனால இருந்து டைவர்சிஃபை பண்ணி இந்தியாவுக்கு கொண்டு வருவோம் அப்படின்றாங்க. எக்கனாமிக் ரிலேஷன் ஸ்ட்ரென்தன் ஆகும் பொழுது நிச்சயமாக இந்திய எதிர்ப்பு நிலை அப்படின்றத அவர்களால எந்த காலகட்டத்திலும் எடுக்க முடியாது. எல்லாத்துக்கும் மேல சமீபத்துல கட்டார்ல நமது முன்னாள் இந்திய கப்பற்படை அதிகாரிகள் ஒரு எட்டு பேர் அவங்க வந்து போன வருஷம் கைது செய்யப்படுகின்றார்கள். அதுக்கப்புறமா வழக்கு விசாரணை நடந்து மரண தண்டனை விதிக்கப்பட்டது. மறுபடியும் நான் அழுத்தம் திருத்தமா சொல்றேன், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவா இருந்திருந்தால் அந்த எட்டு பேருடைய மரண தண்டனையை நம்மளால தடுத்து நிறுத்தி இருக்க முடியாது. ஆனா இன்னைக்கு உலக அரங்குல இந்தியாவுடைய பெருமை, பொசிஷன் அப்படின்றது பல மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கிறதுனால சமீபத்திய செய்தி பாருங்க, அந்த மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஜெயில் தண்டனை தான், அது ஆயுள் தண்டனையா இல்ல எத்தனை வருஷம் தண்டனை அப்படின்னு தெரியல, பட் மரணம் இல்லை. அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து மோடி அவர்கள் இங்க பதவிக்கு வந்த பிறகு இந்தியாவுக்கும் கட்டாருக்கும் ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்றாங்க. அதன்படி என்னன்னா வெறும் ஜெயில் தண்டனை அப்படின்னும் போது சொந்த நாட்டிலேயே அவங்க அனுபவிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்தியர்கள் யாராவது கட்டார்ல ஏதாவது ஒரு குற்றம் செய்ததாக நிரூபிக்கப்பட்டு ஜெயில் தண்டனை கொடுத்தார்கள் அப்படின்னு சொன்னா அந்த கட்டார் நாட்டு சிறையில இல்ல, அவங்க திரும்பி இந்தியாவுக்கு வந்துட்டு இங்க ஜெயில அந்த டேர்ம் அங்க அனுபவிக்கலாம். இப்படி ஒரு அக்ரிமெண்ட்டும் போட்டிருக்காங்க. ஸோ இது ஜெயில் தண்டனை அப்படின்ற பட்சத்துல அந்த எட்டு முன்னாள் கப்பற்படை அதிகாரிகள் அவர்கள் வந்து விரைவிலேயே இந்தியா வருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன. இதெல்லாம் எதனால சாத்தியம்? இந்தியாவுடைய பொசிஷன், பவர் இதெல்லாம் உலக அரங்கில இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அந்த ஒரு காரணத்தால் மட்டும்தான் இது சாத்தியமாயிருக்கின்றது. அடுத்தது மோடி அவர்கள், அவருடைய புகழ், அந்த ரீச், அந்த செல்வாக்கு அப்படின்றது இந்தியா மட்டும் இல்ல, அதையும் தாண்டி உலக நாடுகளில் பல தலைவர்களிடமும் அவர் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்காரு. அந்த நட்பு வந்து ரொம்ப டீப்பா இருக்கு. ஸோ அதனால பல விஷயங்களை சாதிக்க முடிகின்றது. ஸோ முன்பு இருந்ததை விட இந்தியாவுடைய பொசிஷன் அப்படின்றது உலக அளவுல ரொம்ப பெரிய இடத்துக்கு போயிருக்கு விஜய். இதுல வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.